இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழ் சின்னத்திரையில புதுமுக நடிகையா முக்கிய நாயகியா வச்சு விஜய் டிவியில ஒளிபரப்பாக தொடங்கின serial பாக்கியலட்சுமி. கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சுசித்ரா மற்றும் சதீஷ் முக்கிய வேடத்துல நடிக்க தொடங்கப்பட்ட இந்த தொடர் ஆயிரத்தி ஐநூறு எபிசோடுகளை தாண்டி வெற்றிகரமா ஓடிக்கிட்டு இருக்கு. பெங்காலியில ஒளிபரப்பான ஸ்ரீ மொயு தொடரோட ரீமேக்காக தான் பாக்கியலட்சுமி ஒளிபரப்பாகிட்டு வருது. இப்போ கதையில இனியா தன்னோட கணவர் போதைக்கு அடிமையானவர் அப்படின்றத தன்னோட அப்பா கிட்ட சொல்லி கதறாங்க. கடைசி எபிசோட்ல பாக்கியா தன்னோட மருமகன் கைதானதையும் பார்க்கறாங்க. அடுத்தடுத்து பரபரப்பான கதைக்களம் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில பாக்கியலட்சுமி சீரியல்ல ரெண்டு நடிகைகள் ரீஎன்ட்ரி கொடுக்க இருக்கிறதா தகவல்கள் வெளிவந்திருக்கு. அதாவது பாக்யாவோட அம்மாவும் அவங்களோட அண்ணியும் வர எபிசோடுகள்ல என்ட்ரி கொடுக்க இருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்திர உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.